இதே போல் டிசைனுக்குன்னா சின்ன கை தாங்க ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து 3 இன்ச்சு அகலத்தில் வந்துட்டு எத்தனை பீஸ் தேவையோ ஒரு ரவுண்டு ஷேப் சின்ன பிளேட்டு வச்சு ரவுண்டு ஷேப் வரைஞ்சிக்கலாம். எத்தனை பூ தேவையோ அத்தனை பூ வந்துட்டு பீஸ் ரெடி பண்ணிக்கலாம். கிராஸாக மேலே இருந்து கீழே வந்து கிராஸாக அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிவிட்டு பூவை வந்து திருப்பிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் எல்லா பூவும் அடித்தோம்னா. கிராஸ் பீஸ் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு பைப்பிங் த்ரெட் பைப்பிங்கை வந்துட்டு சின்னதாக ஆப்போசிட்டு கலரில் வந்துட்டு ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ எல்லா ஃப்ளவர்ஸையும் அந்த மார்க்கர் பண்ணியிருக்கிற இடத்துல வந்துட்டு நம்ம வரிசையாக எல்லா பூவையும் வச்சு அடிச்சிடலாம். ஷேப் வந்து இடையில கேப் இல்லாமல் அழகாக வச்சு ரவுண்ட் ரவுண்டாக திருப்பி வந்து ஆப்போசிட்டு பக்கமாக அடிச்சிடலாம் எல்லா பூவையும். இது மாதிரி டிசைன்லாம் வந்து தைச்சி பார்க்கும்பொழுது தாங்க அழகாக இருக்குது. நமக்கு பார்க்கும்பொழுது கஷ்டமாக இருந்தாலும் தைக்கும்பொழுது ரொம்பவும் லுக்காக இருக்குது. இப்போ வந்து மேலே வந்து அந்த கிராஸ் பீஸு பூ என்ன கலரோ அதே கலரில் வந்துட்டு கிராஸ் பீஸை வந்துட்டு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு விட்டு பின் சைடு வந்துட்டு அடிக்கிறோம். ஃபுல்லாக ஒரு பக்கம் மட்டும், ஒரு பக்கம் ஃபுல்லாக எல்லா பீஸையும் வந்து அடித்து எடுத்துகிட்டு பீஸ் நெக் பீஸ் எப்படி கொடுக்குறோமோ அதே மாதிரியே அடித்து எடுத்துகிட்டு கட் பண்ணிவிட்டு திரும்ப அந்த பைப்பிங் பீஸை வந்து அந்த பீஸு உள்ளே வச்சு தெரியாமல் நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி த்ரெட் பைப்பிங் கொடுப்போமோ சேம் அதே மாதிரி சிங்கிள் ஃபுட்டு போட்டு அந்த எஞ்சிலே வந்துட்டு ஓரமாக அடிச்சுக்கிட்டே வரணும். வெளியில் பீஸ் தெரியக்கூடாது. உள்ளே ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு நம்ம பைப்பிங் மாதிரியே அடித்தோம்னா வேறு லெவலில் இருக்குதுங்க டிசைனு. சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக வந்துட்டு கொஞ்சம் அடிக்கும்போது நம்ம வந்து நிதானமாக அடிக்கலாம், பீஸ் தெரியாமல். இதை வந்து ஃபாஸ்ட்டாக அடிக்க முடியாது. நமக்கு வந்து ரவுண்டு ஷேப்பு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிடலாம். இப்போ ஒவ்வொரு பீட்ஸ்லேயும் வந்துட்டு நம்ம வந்து மணி வச்சு தைச்சிடலாம். என்ன நமக்கு கலரு அதில் என்ன கலந்துருக்கோ அந்த கலரில் கோல்டன் கலர், சில்வர் கலர், என்ன கலர் தேவையோ கலருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மணி அடிச்சுக்குவோம். மணி வந்து கையிலே தாங்க தைக்கிறோம். எல்லாத்தையும் வந்துட்டு மணி ஃபுல்லாமே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை இல்லாத சென்டரில் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு கலர்லேயும் இந்த கலரில் ரெண்டு ப்ளீட்ஸு, அந்த கலரில் ரெண்டு ப்ளீட்ஸு ஜாயின் பண்ணிவிட்டு சென்டரில் ஒரு கலர் கொடுத்துட்றோம். மணி ஃபுல்லாக எல்லாத்தையும் கட்டி முடிச்சாச்சு. இந்த சென்டரில் ஒரு கோல்டன் கலர் ஒரு ஸ்டோன் கொடுத்துடலாம். சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்பவும் லுக்காக அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.